ம். ஹலோ.
ஹலோ, எப்படி இருக்க கஸ்தூரி?
சொல்லு லாவண்யா.
கஸ்தூரி, உன் வீட்டுக்காரர் இறந்து போன விஷயம் எனக்கு இப்பதான் தெரிஞ்சது. அந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன்.
ம்.
உங்க வீட்டுக்காரு உண்மையிலே ரொம்ப நல்லவருடி. அந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு நீ உண்மையிலே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். என்னடி பண்றது, அந்த கடவுள் இவ்ளோ சீக்கிரமா அவரை உன்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாரே. இந்த மாதிரி எந்த பொண்ணுக்கும் நடக்க கூடாதுடி. எனக்கு உண்மையிலேயே உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுனே தெரியல. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் என்னால சுத்தமா தாங்கிக்கவே முடியல. சரி, நீ எப்படி இருக்க?
ஏதோ இருக்கேன் விட்ரி. 7 வருஷம் நானும் அவரும் உயிருக்குயிரா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் ஆன 6 மாசத்துல இப்படி இறந்து போவாருன்னு கனவுல கூட நினைச்சு பார்க்கல.
ஏய், இந்த கடவுளுக்கு சுத்தமா மனசாட்சியே கிடையாதுடி. உன் வீட்டுக்கார் மாதிரி நல்லவங்கள தான் அவர் சீக்கிரமா கூப்பிட்டுக்கிறாரு. என்ன பண்றது, நான் அவரோட டெத்துக்கு எப்படியாவது வந்துடலாம் தாண்டி பார்த்தேன். ஆனா அந்த டேட்டுக்கு எனக்கு டிக்கெட்டே கிடைக்கலடி. தப்பா நினைச்சுக்காத. சரி, நீ இனிமே தனியா என்ன பண்ணுவ?
எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியலடி. அவர் இல்லாத இந்த வாழ்க்கைய வாழ்றது ஏதோ நரகத்துல இருக்கிற மாதிரி இருக்குடி. செத்துறலாம் போல இருக்கு.
ஏய், என்ன நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்க? ஏண்டி, உனக்கு துணையா நாங்களாம் இல்ல? தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரிலாம் பேசாதடி, சரியா? எல்லாம் சீக்கிரமே சரியாயிடும்.
சரி, வேற ஏதாவது இருக்காடி?
நீ பேசுறத பார்த்தா எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பயமா இருக்கு. நீ இந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வரணும்னா உங்க ஏரியாக்கு பக்கத்துல ஒரு சுவாமிஜி இருக்காருடி. அவரை உன் வீட்டுக்கு கூப்பிட்டு பூஜை ஏதாவது செஞ்சினா உன் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்டி. நான் சுவாமிஜியோட வாட்ஸ்அப்க்கு உன்னோட வீட்டு அட்ரஸையும் உன்னோட ஃபோன் நம்பரையும் நான் ஷேர் பண்றேன். அந்த சுவாமிஜி சொல்ற மாதிரி நீ நடந்துக்கிட்டீன்னா உனக்குள்ள இருக்கிற இந்த கவலையெல்லாம் போய் ஒரு புது வாழ்க்கையை நீ ஆரம்பிக்க முடியும்னு நான் நம்புறேன். நான் அந்த சுவாமிஜிக்கு உன்னோட ஃபோன் நம்பரை ஷேர் பண்றேன், சரியா?
சரி, அனுப்பி வைடி பார்க்கலாம்.
சரிடி, பாய்.
ம். சுவாமிஜி, குடிக்க ஏதாவது வேணுங்களா?
ம். ம்.
சரி சுவாமிஜி.
எல்லாரும் நல்லா இருக்கணும். சொல்லுமா.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் என் வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாரு. அவர் இறந்ததுலேருந்தே எனக்கு இந்த வாழ்க்கைய வாழ்றதுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல. ஏதோ நரகத்துல வாழ்ற மாதிரி இருக்கு.
ஆ. ஹம். என்னை நம்பி வர்ற ஒவ்வொருத்தருக்கும் அவங்க கஷ்டத்தை போக்குறேன். உன் கஷ்டத்தை போக்க மாட்டானா என்ன? உன் கஷ்டம் முழுசா தீரணும்னா உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் என்கிட்ட மறைக்காம சொல்லு.
இதுதான் சுவாமிஜி என்னோட ப்ராப்ளம்.
சரி, இவ்வளவுதான் உன்னோட பிரச்சனையா? இல்ல இன்னும் இருக்கா?
ம்.
ம். ம். உன் வாழ்க்கையில இருக்கிற இந்த கஷ்டம் எல்லாம் உன்னை விட்டு போகணும்னா நான் சொல்ற மாதிரி செய்யுமா.
ம்.
நீ இந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் வெளியே வர நான் இங்க கொஞ்ச நாள் தங்க வேண்டியதா இருக்கும்.
தாராளமா தங்குங்க சுவாமிஜி.
இங்க பாருமா, நான் இங்க இருந்தேன்னா உனக்கு நிறைய புது புது அனுபவங்கள் கிடைக்கும். நான் கொடுக்கிற போதனைகளெல்லாம் கேட்டு உன் மனசுக்கு முழு நிம்மதி கிடைக்கும்.
ரொம்ப சந்தோஷம் சுவாமிஜி. உங்களோட அருளால எனக்கு நிம்மதி கிடைச்சதுன்னா எனக்கு அதுவே போதும் சுவாமிஜி. நீங்க சொன்ன மாதிரியே நீங்க இங்கேயே தங்கி என்னோட பிரச்சனைகள்லேருந்து என்ன காப்பாத்தி விட்டுருங்க.
ம். கஸ்தூரி, கஸ்தூரி,
ஆ, வரேன் சுவாமிஜி. கூப்பிட்டீங்களா சுவாமிஜி?
கொஞ்சம் வந்து என் பக்கத்துல உட்காருமா.
ம்.
எனக்கு கொஞ்சம் காலெல்லாம் வலியா இருக்கு. இந்த சாமிஜிக்கு கொஞ்சம் சேவை செய்யுமா.
ம்.
உன் கையால என் பாதத்தை தொட்டன்னா உன் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம்லாம் போயிடும்.
ம்.
ம். என்னம்மா, ஏன் இவ்ளோ யோசிக்கிற? இந்த சுவாமிஜிக்கு சேவை செய்யறதுல எந்த தப்பும் இல்ல. காலப்படி.
ம்.
ஹலோ.
ஏ லாவண்யா, நீ அனுப்பி வச்ச சுவாமிஜி இங்க வந்தாரு. அவரு என்ன போய் கால் அமுக்கி விடு, கை அமுக்கி விடுன்னு சொல்றாரு. நான் உடனே அவரை வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லிட்டேன்.
அப்படியா?
ம்.
ஐயோ, அந்த ஆள் நல்லவன் நினைச்சேனடி. அவன் என்னடி உன்னை காலமுக்கு கையமுக்குன்னு வேலைக்காரி மாதிரி ட்ரீட் பண்ணிருக்கான். சரி, அந்த ஆளை விட்டு தள்ளு. எனக்கு தெரிஞ்ச ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் இருக்காரு. அவரோட நம்பர் நான் உனக்கு அனுப்புறேன். அவர்கிட்ட நீ ஒரு தடவை ஃபோன் பண்ணி பேசு. அவர் வீட்டுக்கே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு. அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தா அவனோட டிப்ரெஷன்லாம் கொஞ்சம் குறையும். ஓகேவா?
ஓகேடி.
பாய்.
ம்.
ஓ, இதான உங்க ப்ராப்ளம். உங்க ஹஸ்பண்ட் இறந்து போனதை நினைச்சு நீங்க ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கீங்கன்னு தோணுது.
ம்.
இதனால உங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாயி மென்டலி டிஸ்டர்ப் ஆயிடுவீங்களோன்னு நீங்க பயப்படுறீங்க. கரெக்டு தானே?
ம்.
உங்களுக்கு நான் சில டேப்லெட்ஸை எழுதி கொடுக்குறேன். அதை ரெகுலராக சாப்பிடுங்க.
ம்.
ம், இந்தாங்க. இந்த டேப்லெட்ஸ் நீங்க ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் குறையும். அது இருக்கட்டும், நீங்க ஏதாவது ஒர்க் பண்றீங்களா?
ஆஹா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல டாக்டர். நான் இப்போதைக்கு வீட்ல சும்மா தான் இருக்கேன்.
அப்படியா? இது காரணமா கூட நீங்க தனிமையா ஃபீல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க இதுக்கு முன்னாடி எங்கேயாவது வேலை பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் டாக்டர். என் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஐடி கம்பெனில வேல பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அப்படிங்களா?
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க உடனே ஏதாவது நல்ல வேலையில ஜாயின் பண்ணிடுங்க. நீங்க டெய்லி வேலைக்கு போக ஆரம்பிச்சீங்கன்னா 4 பேர் கூட மனசு விட்டு பேச முடியும். அது உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். உங்களுக்கு கொஞ்ச நாள்லயே உங்களுக்குள்ள இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா குறைய ஆரம்பிச்சிருங்க. நீங்க வெளியே 4 பேர் கூட பேச ஆரம்பிச்சாதான் அவங்க படுற கஷ்டம்லாம் உங்களுக்கு தெரிய வரும்போது உங்க கஷ்டம்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு உங்களுக்கு புரிய வரும். ஸோ நீங்க முதல்ல வேலைக்கு போங்க. அது மட்டும் இல்லைங்க, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமா ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க.
Sorry doctor. அது மட்டும் என்னால முடியாது. ஏன்னா 7 வருஷமா நானும் என் வீட்டுக்காரரும் உயிருக்குயிரா லவ் பண்ணோம். அவரோட இடத்துல என்னால இன்னொருத்தர நினைச்சு கூட பார்க்க முடியாது. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அவர் என் கூடவே இருப்பாருன்னு நான் நம்புறேன் டாக்டர். என்ன இந்த மாதிரி இன்னொருத்தர கல்யாணம் பண்ணிக்க சொல்லி என்ன தயவு செஞ்சு கஷ்டப்படுத்தாதீங்க டாக்டர்.
ஓகே, உங்க இஷ்டம். சரி, நான் ஒரு 1 வீக் கழிச்சு திரும்ப வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் நான் எழுதி கொடுத்த டேப்லெட்ஸை ரெகுலராக சாப்பிடுங்க.
ம்.
நீங்க சொல்ற ரிசல்ட்டை வச்சு தான் அடுத்தது என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுன்னு யோசிக்கணும்.
சரிங்க டாக்டர். Thank you.
சரி, ஓகேங்க. அப்போ நான் கிளம்புறேன்.
ம்.